வணக்கம். பலியிடப்படுவதெல்லாம் ஆடுகள் மட்டும்தான், சிங்கங்கள் அல்ல. நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்களை நிறைய வருடங்களா ஆட்சியாளர்களும் ஆட்சி செஞ்சவங்களும் ஒரு ஆடாதான் பார்த்துருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு சில உதாரணங்களை நான் உங்க கூட பகிரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 10 விஷயங்கள் இதில் பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா, குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு 10 விஷயத்தை நம்ம இதில் பார்ப்போம். இப்போ ஒன்றும் இல்லை, திரு சீமான் அவர்கள் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து மன்னர் திருமலை நாயக்கர் அரண்மனையை நான் ஆட்சிக்கு வந்தால் உடைப்பேன் அப்படின்னு சொல்லி பேசினார். இது முதல் விஷயம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதற்கு போராட்டங்கள் நடந்தது. ஆனா தொடர் போராட்டமா நடந்து மிகப்பெரிய விஷயமா செஞ்சு அவர் அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி வச்சிருந்தா நமக்கு இன்னைக்கு இந்த கட்சியை சேர்ந்த எல்லாரும் நீங்க வந்தேரி வந்தேரின்னு கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு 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 இவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. அதன் தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா, நாம கொடுத்த 100 ஏக்கர் நிலத்துல நம்மளுடைய மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலைய மதுரையில பெரியார் அப்படின்ற அந்த பேருந்து நிலையத்துல ஒரு 50 சென்ட்ல வச்சிருந்த அந்த சிலையை சுருக்கி ஒரு 10க்கு 10 இடத்துக்குள்ள வச்சுக்கிறதுக்கு அனுமதி வழங்கினப்போ நாம குரல் கொடுத்து மாபெரும் ஆர்ப்பாட்டமாவோ இல்லை ஒரு மக்கள் இயக்கமாவோ கொண்டு போய் அதை வென்றெடுத்திருந்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய உரிமைகள் நிச்சயமா காக்கப்பட்டிருக்கும். அதையும் நாம செய்ய தவறிவிட்டோம். அதே போல ஏகலைவன் போல இந்த தமிழ் ஈழத்தமிழ் பேசக்கூடிய போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய நிறைய பேர் கட்டபொம்மன் அவர்களை இந்த மாதிரி ஒரு கொள்ளைக்காரன் அப்படின்னு விமர்சித்தப்போ நாம பொங்கி எழுந்து மிகப்பெரிய அளவுக்கு அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருந்தோம்னா இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை வேறமா இருந்திருக்கும், நம்ம ஆடா இருந்திருக்கவே மாட்டோம். அதன் தொடர்ச்சியா இந்த சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் கட்டபொம்மன் சிலையை வந்து அந்த உருவத்தை நடிகர் சிவாஜி கணேசனுடைய உருவத்தை வச்சு இவங்க வழிபட்டு இருக்காங்க அப்படின்னு ஏளனமா பேசினப்பையும் நாம துணியவும் இல்லை, நாம அதற்குண்டான எதிர்ப்பையும் சரிவர தெரிவிக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லை, மதுரையில ராணி மங்கம்மாள் அவர்களுடைய அரண்மனைய காந்தி மியூசியமா மாத்தினப்போ கேட்டோமா? இல்லை. அதன் தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னா தமுக்கம் மைதானம், அதையும் வேற இடத்துல அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பொருட்காட்சியை பர்மனண்டா கட்டிட்டாங்க. அப்பையும் நம்ம கேட்டோமா? கேட்கல. அதே போல ஒரு 50 ஏக்கர் நிலப்பரப்புல இருக்கக்கூடிய மஹால் இன்னைக்கு 5 ஏக்கர் நிலப்பரப்பா ஆக்கிரமிப்பாளர்களால புடுங்கப்பட்டு இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய நிலைமை இவ்வளவுதான். அதை கேட்டோமா? கேட்கல. அதே போல இந்த மீனாட்சி அம்மன் கோயிலை உலக அதிசயத்தில் ஒரு 7ஆம் இடத்தில் இடம்பெறச் செய்த மன்னர் திருமலை நாயக்கருக்கு கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மன்னர் சிலையை தினந்தோறும் அவ்வளவு அவமதிப்பு, அதை யாரும் கொண்டாடுறதே இல்லை அப்படின்றத நம்ம கேட்டோமா? பக்கத்துல கப்பலூர் அப்படின்ற அந்த கிராமத்துல 20 வருடமா மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலையை அரசாங்கம் ரோடு போடுறோம், பாலம் போடுறோம், பாலம் போட்டோன்னே வச்சு தரோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு 20 வருஷமா ஒரு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம அதை பார்த்து பார்த்து கண்கலங்கி அழுகிறது மட்டுமே மிச்சமா இருக்கு. இது போல நிறைய நிறைய விஷயங்கள். இறுதியா பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கே அந்த விருமாண்டி படத்துல நல்ல மன்ன நாயக்கனை தானே பஞ்சாயத்து கூப்பிட்டேன், என்ன திருமலை நாயக்கனையா கூப்பிட்டேன் அப்படின்னு அவன் கேட்டப்போ அந்த திரைப்படத்தின் மீது நாம ஒரு வழக்கு தொடுத்து அந்த படத்தை தடை செஞ்சு அந்த வார்த்தைகளை திரும்ப பெற செஞ்சிருந்தோம்னா இன்னைக்கு சொர்க்கவாசல் அப்படின்ற படத்துல மன்னர் கட்டபொம்மனை இந்த மாதிரி வந்து ஒரு கேவலமான ஒரு கதாபாத்திரத்துக்கு அந்த பேரை வச்சிருப்பாங்களா? இவ்வளவு விஷயங்கள் நேரடியாக நம்மளுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், சோசியல் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மற்றவங்க நம்மளை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அது. இவங்க தானே பேசிக்கலாம், இவங்க தானே முடிச்சுக்கலாம் அப்படின்ற அந்த ஏளன போக்கு நாம மேல் சொன்ன ஒரு சில விஷயங்கள், 10 விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன், பல நூறு விஷயங்கள் நம்ம கண்டுக்காம விட்டது நிறைய இருக்கு. அந்த இதனுடைய பிரதிபலிப்பா தான் இன்னமும் தொடர்ச்சியா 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 இவங்க இதனுடைய இதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதனால தான் நான் சொல்றேன், பலியிடப்படுவதெல்லாம் ஆடுகள் மட்டும்தான், சிங்கங்கள் அல்ல. நாம நம்மளுடைய சமுதாய மக்கள் எந்த ஒரு மேல் சொன்ன 10 விஷயத்திலையும் எந்த விஷயத்துக்கும் முழுமையா நின்று போராடக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த சமுதாயமா நாம மாறல அப்படின்னா மீண்டும் மீண்டும் நம்மளை பலியிடக்கூடிய ஆடுகளாய் பயன்படுத்தி கறி சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. நாம நிச்சயமாக நாம நம்மளுடைய வரலாறை நம்ம திரும்பி பார்த்து எல்லாருக்கும் உதவும் வகையில நம்ம எப்படி இருந்தோமோ அதே போல சிங்கங்களா வாழக்கூடிய சூழலுக்கு மாறணும் அப்படின்றது தான் இந்த காணொலியுடைய நோக்கம். இதன் மூலியமா விழிப்புணர்வு ஏற்படுத்தி தயவு செஞ்சு சமுதாயத்திற்கு பார்க்கிற வேலைகள் நேரங்கள் வேஸ்ட் கிடையாது. நாம ஏதோ ஒரு விதத்துல இந்த மக்களுக்காக நம்ம பணியாற்றணும் அப்படின்றது கடமை, கடமை, கடமைன்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அந்த கடமையை ஆற்றுவதற்கு தயாராகணும் அப்படின்றது இதன் மூலியமா நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள்.
அடுத்தடுத்த காணொலியில இது போன்ற விஷயங்களை பார்க்கலாம். உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. அண்ணா இது இல்லை, இங்க எப்படி இருக்கு, திண்டுக்கல் மாவட்டத்தில், தேனியில் எப்படி இருக்கு, இந்த சென்னையில் எப்படி இருக்கு, விழுப்புரத்தில் எப்படி இருக்கு, தருமபுரியில் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லுங்க. எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுவோம். இப்படியெல்லாம் இருக்கு ஆட்சியாளர்களே, எங்களை நீங்க எந்த கேட்டகரியில வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நாம கேட்போம். நமக்கான உரிமைகளை பிச்சை எடுக்கல, நாம வந்து கேட்கணும் தானே. நம்ம வந்து உரிமையை சத்தமா பலமா நம்ம கேட்கக்கூடிய காலம் நெருங்கிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதற்கான முன்னெடுப்பு தான் இந்த காவல்காரன் PM பாரத் மீடியா அப்படின்றதன் மூலியமா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இதன் தொடர்ச்சியா மாபெரும் ஓட்டு வங்கி உள்ள இந்த சமுதாயம் நம்ம பலத்தை நிரூபிக்க காலம் நெருங்கி விட்டது அப்படின்னும் நம்ம நினைக்கிறோம். அடுத்தடுத்த காணொலியில இது போன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புதுமையான தலைப்போட சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது PM Bharat. நன்றி.